வணக்கம். திருப்பாவை இருபத்தி ஏழாவது பாட்டு அல்லது பாசுரம் என்பார்கள். இன்றைக்கு இந்த இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லி என்றும் சொல்லுவார்கள். அது என்ன கூடாரவல்லி அப்படின்னா, கூடாரை வெல்லுவது, கூடாரை அழிப்பது அல்ல, கூடாரை வெல்லுவது. ஏனென்றால் இந்த அழிச்சோம் அப்படின்னா இந்த பழி வாங்கிறது தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாயகன் என்கிற அற்புதமான படத்துல மணிரத்னம் அதை நுட்பமாக காட்டியிருப்பார். ஆரம்பத்தில் கதாநாயகன் ஒரு காவலரை கொல்லுவார். காவலருடைய மகன் கதாநாயகனான கமலஹாசன் அவர்களை இறுதியிலே கொல்லுவார். இப்படி அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரிதான் குருதி புனலையும் நீங்க பார்த்திருக்கலாம். எனவே இந்த பழி வாங்குகிற குணம் என்பது தொடர்ந்து கொண்டே இருப்பது. அதனால தான் இது ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட். என்னன்னா, கூடாரை நம்மோடு வந்து கூடாதவர்களை வெல்லும், வெல்கிறவன் அழிக்கிறவன் அல்ல. சீர் கோவிந்தா, சீருடையவன், சிறப்புடையவன். இந்த சிறப்பு தானே மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்கள் அப்படித்தான் என்பார்கள். தன்னுடைய ஜென்ம எதிரி தேவை என்று வந்துவிட்டு தன் முன் நின்றால் உதவி செய்து விடுவார். அன்னைக்கு நீ அப்படி பேசினவன் தானே, வந்து நிற்கிறியா, நிக்க வச்சுட்டாரா, பாத்தியா, இரு, உனக்கு எதுவும் கிடையாது அப்படின்னு பண்ண மாட்டார். பணத்தை கொடுத்துருவார். பொதுவாக பணத்திற்காகவும் அவசர பணத்திற்காகவும் அல்லது அவசர உதவிக்காகவும் தான் அவரிடம் போய் நிற்பார்கள். அதனால்தான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம்பெரும் சம்மானம். உன்னை பாடி உன்னுடைய கருணையினாலே நாங்கள் என்ன பெறுவோம்? சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். இதெல்லாம் வந்து பலவிதமான நகைகள். சூடகம், தோள்வளை, தோடே, செவிப்பு. தோடு வேற, செவிப்பு வேற. காதுக்கு மேல போடுறது ஒண்ணு, காதுக்கு கீழே போடுறது ஒண்ணு. இதெல்லாம் நாங்க அணிவோம். அப்ப முதல்ல இருந்துச்சா கிடைக்கும். இல்லை பேங்க்ல இருந்ததுன்னா திரும்ப மீட்டு கொண்டு வந்து அணிவிக்கிற அல்லது அணிந்து கொள்ளுகிற பணம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கை. ஆடை உடுப்போம். அப்ப அதுக்கு வரைக்கும் ட்ரெஸ்ஸே இல்லாம இருந்தாங்களா? அப்படி கிடையாது. நல்ல ஆடை, தரமான ஆடை. ஆடை பாதி ஆள் பாதி இல்லைங்களா? எனவே ஆடைதான் மனிதர்களுக்கு மரியாதையை பெற்றுத் தருகிறது. நம்ம என்ன அகோரிகளாகவா இருக்க முடியும் ஆடை இல்லாமல்? எனவே ஆடை ஆடை உடுப்போம். நல்ல ஆடைகள், உடை, உணவு, தங்குமிடம், இதுதானே அடிப்படை தேவை. இதெல்லாம் நல்லபடி கிடைக்கும். ஆடை உடுப்போம். அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வெளிவார.
பால், சோறு, நெய், இதுதான் பொங்கலுக்கான செய்முறை. அப்போ சர்க்கரை அல்லது வெல்லம் இல்லையே, அப்ப அப்பவே சர்க்கரை நோயாளிகளா இல்லை அதை தடுக்கிறாங்களா அப்படின்னா, அந்த காலத்தில் இப்போ கால்நடை மருத்துவர்களை கேட்டு பாருங்கள், பாலிலே லாக்டோஸ் என்று ஒரு சர்க்கரை இருக்கிறது, கரும்பு சாறிலே சுக்ரோஸ் என்று ஒரு சர்க்கரை இருக்கிறது. ஆமா, எனவே பாலிலே அந்த காலத்து பசுமாட்டு பாலில் எல்லாம் எருமை மாட்டு பாலில் எல்லாம் இனிப்பு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா லாக்டோஸ் அதிகம். ஆகவேதான் ஆண்டாள் சர்க்கரையை பத்தியோ வெல்லத்தை பத்தியோ சொல்லல. ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு, பாலை ஊத்துவோம் சோத்துல, மூட நெய் பெய்து. அந்த சோத்தை மூடுறதே தட்டு கிடையாது, நெய் தான். நெய்யால அந்த சோறு இருக்கிற பாத்திரத்தை மூடுவோம். மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. சாப்பிடும்போது வாயெல்லாம் நெய்யாக இருந்தால் பரவாயில்லை, அந்த சாப்பிடுகிற கை முழங்கை வரைக்கும் நெய் ஒழுகி வருமா. அதுதான் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த கூடி இருந்து இந்த காலகட்டம் பாருங்க, நியூக்ளியர் ஃபேமிலி. அவங்க வேணாங்க, இவங்க வேணாங்க, நம்ம மட்டும் போதுங்க, எதுக்குங்க வம்பு, அது நல்லா இருக்காதுங்க. ஆ, இப்படி இதெல்லாம் கூடி இருப்பதை தடுப்பதற்கான வாக்கியங்கள். சரி வராதுங்க. அப்புறம் எதுதான் சரி வரும்? பிரச்சனையே வேணான்னு தவிர்த்து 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 போய்கொண்டே இருந்தால் வாழ்க்கையே ஒரு பிரச்சனையாகி விடாதா? பிரச்சனைகள் இருந்தால் தானே வாழ்க்கையும் கொஞ்சம் ரசமா இருக்கும், ருசியா இருக்கும். அதுக்காக பிரச்சனையை தேடி போங்கன்னு சொல்லலை. நெருப்பு எரி நெருப்பு இருக்கு, அது எரிப்பதற்கு சருகுகள் வேண்டும், இல்லைன்னா நெருப்பே சாம்பலாகி போயிடும். அந்த மாதிரி கூடி இருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். கூடி இருந்தால் குளிர்ச்சியாக இருக்கும். இது உறவுகளோடு அதிலே கருத்து வேறுபாடுகள் உண்டு. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லைன்னு அந்த காலமே பழமொழி சொல்லுது. ஆமா, நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஆளோட தான் நான் பேசுவேன்னா தனியாக கண்ணாடி முன்னாடி நின்று தான் பேசணும். ஆமா, வேற வழியே கிடையாது. அல்லது ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு நம்மளே செல்போன்ல யூடியூப்ல பார்க்க வேண்டியதுதான். குளிர்ந்தேலோ ரெம்பாவாய், கூடி இருப்பது தான். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்கு கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்னு கவிஞர் வாலி எழுதியிருக்கிறார். சில சிரமங்களும் வம்புகளும் வழக்குகளும் வரும், ஆனாலும் கூடியிருப்பது குளிர்ச்சியை தரக்கூடியது. ஜாயிண்ட் ஃபேமிலி அதெல்லாம் அருகி போய் இருக்கிறோம் இல்லைங்களா? எல்லோருமே தனித்தனியாக. வைரமுத்து ஒரு கவிதையில் எழுதியிருப்பார், ஞாயிற்றுக்கிழமை பாசம் காட்ட வேண்டிய நாள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு வேலை. ஒரு வேலைக்கு பெண்ணுகிற வேலைக்கு செல்கிற பெண், வேலை பண்ணுகிற பெண், திங்களிலிருந்து சனி வரைக்கும் வேலை. ஞாயிற்றுக்கிழமை குழந்தைக்கு பாசம் காட்ட வேண்டிய நாள்னு அட்டவணையில இருக்குமா. அந்த மாதிரியான இந்த அவசர யுகத்தில் சிரமங்கள் இருக்கும். அதனாலதான் இந்த பாடலினுடைய சிறப்பு கூட்டு குடும்பத்தை வலியுறுத்துகிறது. உறவுகளோடு கூடி பேசி மகிழ்தலை சொல்லுகிறது. அதனாலதான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. இப்ப நீங்க பழிக்கு பழி வாங்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துகிட்டே இருக்கணுமா இல்லையா? புதிய பாதைங்கிற படம், அற்புதமான இயக்குனர் பார்த்திபன் படம், அதை தானே சொல்லுது. ஒரு ரவுடியை காட்டியிருப்பார், நான் பெரிய ரவுடியா இருந்தேன், எல்லாரையும் வெட்டுனேன் குத்துனேன், இன்னைக்கு எந்திரிக்க கூட முடியல, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கிறேன், அப்ப அத்தனை பேர் கூட இருந்தாங்க, இன்னைக்கு என்னோட மனைவி மட்டும்தான் இருக்கிறா என்று அவள் சொல்லுவதாக அந்த கதையை அமைத்திருப்பார் பார்த்திபன் அவர்கள். சமாதானம், விட்டு கொடுத்தல், மன்னித்து விடுதல். அதனாலதான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம்பெரும் சம்மானம். சன்மானம், சன்மானம்ங்கிறது கூலி கிடையாது. கூலி வேறு, சம்பளம் வேறு, சன்மானம் வேறு. சன்மானம் என்பது நம்முடைய அன்புக்கு கிடைக்கிற கௌரவம். அது நம்ம எதிர்பார்க்கிறத விட குறைவாகவும் இருக்கலாம், அதிகமாகவும் இருக்கலாம். அதுதான் சன்மானம் என்பது. ஜெயகாந்தன் சொல்லுவார், நான் எழுதுகிற சிறுகதைகளுக்கு ஆனந்த விகடன் பத்திரிகை தருவது கூலியோ சம்பளமோ அல்ல, அது சன்மானம் அப்படிம்பார். அதாவது நான் வேலைக்காரன் அல்ல என்பதை சொல்லுகிறார். எப்பொழுது வேண்டுமானாலும் நான் செய்கிற வேலையை நிறுத்தி கொள்ளுகிற உரிமை இருப்பதற்கு அழுத்துகிறார் அவர். அதாவது ஆனந்த விகடன் அந்த காலத்தில் எழுதிட்டு இருந்தார் அந்த பத்திரிகையில். ஆனால் நான் சம்பளத்தில் அல்லது கூலியில் இருப்பவன் அல்ல என்று தன்னுடைய சுய கௌரவத்தை, கம்பீரத்தை சொல்லுவார். அந்த மாதிரி இறைவன் நமக்கு சன்மானம் தருகிறார். சன்மானம் என்பது நம்முடைய மானத்தை காத்து நிற்பது, மானத்தை பாதிக்காமல் தருவது. ஆம், நாடும் புகழும் பரிசினால் நன்றாக. இந்த நாடெல்லாம் புகழுகிற அளவிற்கு பரிசுகள் கிடைக்கும், சிறப்புகள் கிடைக்கும், உயர்வுகள் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். எப்ப கிடைக்கும்னு அந்த இதை சொல்லல. கடவுளுக்கு தெரியும் நமக்கு எப்பொழுது தருவது, எப்பொழுது நிறுத்துவது, எப்பொழுது தொடங்குவது, எப்பொழுது முறிப்பது, எப்பொழுது பிரிப்பது, எப்பொழுது திறப்பது, கதவை திறப்பது என்பதெல்லாம் இறைவனுக்கு தெரியும் என்பதுதான் இந்த பாடலினுடைய சிறப்பு. ஆண்டாளை நீங்கள் ஆழ்ந்து படிப்பீர்களேயானால் நம்முடைய வாழ்க்கைக்கு, இன்றைய அவசர வாழ்க்கைக்கு அது வழிகாட்டியாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுவீர்கள். இன்றிலிருந்தாவது மறந்து போன, கடந்து போன காலங்களிலே உங்களுக்கு இருந்த உறவுகளை, நண்பர்களை முடிந்தால் புதுப்பிக்க பாருங்கள். சின்ன சின்ன தவறுகள், சின்ன சின்ன கோபங்கள் மறைக்கலாம். திரௌபதியே மகாபாரதம் படிச்சீங்கன்னா திரௌபதியே துச்சாதனனை நான் மன்னித்து விட்டேன், நான் அவர்களுக்கெல்லாம் அன்னை மாதிரின்னு சொல்லி துச்சாதனனை பழிவாங்க வேண்டாம் என்று பீமனிடம் கடைசியிலே சொல்லுகிறாள். ஏன் மதிப்பிற்குரிய சோனியா காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் ராஜீவ் காந்தியை கொன்றவர்களை மன்னித்து விடவில்லையா என்ன? ஆகவே கூடி இருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய் என்கிறாள் ஆண்டாள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.